அனைவருக்கும் வணக்கம். அன்பிற்கும் பாசத்திற்கும் அழகிய தமிழுக்கும் உடையவன் என் அன்பு நண்பர் தமிழரசன் அவர்களை வந்து முதல்ல நான் வாழ்த்திக்கிறேன். அவர் பல படிகளும் பல அனுபவங்களும் பெற்று பல விஷயங்களை செய்யணும்னு சொல்லிட்டு நிறைய டைம் நிறைய பேசுவார். அந்த விஷயத்தை அவரால் வந்து இத்தனை காலமாக செய்ய முடியல. ஆனால் இப்போ இந்த யூடியூப்ன்ற ஒரு விஷயத்த மூலியமா செய்யணும்னு ஆசைப்பட்டு இறங்கியிருக்காரு. அவர் சொல்ற எல்லா விஷயங்களும் ஒரு நல்ல விஷயங்களாவே எனக்கு தோணும். அது வந்து பல கோடி மக்களுக்கு கொண்டு போய் உள்ள தூத்தணும் அப்படின்னு நினைச்சு ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கான முதல் படிக்கட்டு தான் வந்து இப்போ அவர் ஆரம்பிச்சிருக்கிற யூடியூப் சேனல். அது வந்து மேலும் மேலும் வளர்ந்து அவர் வந்து நாலு பேருக்கு நல்ல விஷயங்களை சொல்லி வளரணும் அப்படின்றது அன்பு நண்பரோட பெரிய ஒரு ஆசை. அது வளரும்ன்றது என்னோட மிகப்பெரிய நம்பிக்கையுமே. அதுக்காக மக்களாகிய நீங்கள் எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்களுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி தான் ஆகணும்ன்றது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.